ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்துவோட கார் சீக்கிரம் வெளியில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயா வந்து அந்த மருந்து கலந்து வச்சுருந்ததை குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு வாந்தி வயித்தாலேன்னு போயிட்டு இருக்குது. வயிறில் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அவங்களோட ஃப்ரெண்டு வருவாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஜூஸ் குடிச்சா அதுலேருந்து வயிறு கலக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. விஜயாக்கு வந்துட்டு உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால டாக்டர் வந்து வீட்டுக்கு வர வச்சு பார்க்குறாங்க, ட்ரிப்ஸும் ஏற்றுறாங்க. விஜயா கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் மீனாவை பிடிச்சி திட்டுறாங்க, எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஆரம்பத்திலே வெளியில் துரத்திருக்கணும், முத்துவை திட்டினதுனால நீ எனக்கு இந்த தண்டனை கொடுக்குறியா அப்படின்னு சொல்ல ரோஹிணியும் வந்து மீனாவை பார்த்து பயங்கரமா திட்டுறாங்க. அடுத்து முத்து வந்துட்டு நம்ம சும்மாவே இருக்கிறோம், நம்ம போயிட்டு கார்னாவது எப்படியாவது வெளியில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. அங்கே கேட்க போலீஸ் உடனே வந்துட்டு உங்கள் லைசன்ஸ் வந்து நான் கேன்சல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல, சார் நான் குடிக்கவே இல்லை, நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீங்க, என்னோட கார் எப்படியாவது கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. சார் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. உடனே போலீஸ் இருந்துக்கிட்டு நீங்கள் போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல முத்துவும் போயிட்டு டீ வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து செல்வம் வந்து மீனா கிட்ட சொல்லியிருப்பாங்க குடிக்கவே இல்லை முத்து அப்படின்னு சொல்ல மீனாவுக்கும் சந்தேகமாக தான் இருக்கும். அப்புறம் எப்படி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சிட்டுவும் வந்துட்டு மீனா கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு மீனா கிட்ட பேசுகிறாங்க. சிட்டு வந்துட்டு என்ன மீனா, முத்துவை பற்றி பரபரப்பாக சோஷியல் மீடியாவில் வந்துச்சு, போலீஸும் வந்து காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்கும். ஒருவேளை இது வந்து சிட்டுவோட வேலையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு மீனா வீடியோ வந்து காமிப்பாங்க. சார் முத்து வந்து எந்த தப்பும் பண்ணல, தயவு செய்து காரை வந்து மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூலியமா வந்து போலீஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. Thanks for வாட்சிங். Thank you friends. நாளை சந்திக்கலாம். Bye bye.